Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்னைக்கு மொச்சை கொட்டை கத்திரிக்காய் போட்டு ஒரு அருமையான சுவையில் குழம்பு வைக்க போகிறோங்க, வில்லேஜ் டேஸ்ட்டில். இப்போ வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு ஒரு 200 கிராமோட கம்மியாக மொச்சக்கொட்டை எடுத்துட்டு அதை ஒரு நாள் 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு அந்த தண்ணி வடிகட்டி ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு மூடி போட்டு வச்சுட்டு இந்த பாருங்க நல்லா முளைச்சி வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம சாப்பிடும்போது மொச்சக்கொட்டையில் அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் சுத்தமாகவே இருக்காது. நிஜமாலுமே நான் இப்படி வைக்கும்போது எந்த பிரச்சனையுமே இருக்காது. இப்போது நல்லா இந்த மொச்சக்கொட்டையை ஒரு டைம் கழுவிட்டு நம்ம வந்து குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். குக்கரில் போட்டு அதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து முளை கட்டுறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லைன்னா நீங்கள் அப்படியே ஊற வச்சு கூட சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அல்லது அரை டீஸ்பூன் போட்டுட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அந்த மொச்சக்கொட்டை நல்லா சாஃப்டாக வேகணும். அந்த வேகிறதுல தான் நமக்கு வந்து அந்த வயிற்று பிரச்சனை. இது சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. அந்த கேஸ் ப்ராப்ளம் இருக்கிறதுனால சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பூ மாதிரி வேக வச்சு சாப்பிட்டு பாருங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது. மொச்சக்கொட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ அப்படியே இருக்கட்டும். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. தேவையான அளவு ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானோடனே நல்லா சூடாகணும். ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா வெடிக்க விடுங்க. அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், இதெல்லாம் நல்லா பொரிய விட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சோடனே ஒரு 10 பல் பூண்டு இது கூட சேர்த்துக்கோங்க. அந்த பூண்டு வந்து அந்த ஆயிலில் உள்ள ஹீட்லேயே போட்டோடனே நிறம் மாறணும். அந்த அளவுக்கு ஆயில் நல்லா ஹீட்டாக இருக்கணும். அப்போதான் இந்த குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டிருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அந்த பூண்டு பார்த்தீங்களா எப்படி நிறம் மாறி நல்லா வறுபட்டு இருக்குன்னு. உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனாக வதக்கணும். வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு 4 தக்காளி சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வதங்கணும். ஒருவேளை நீங்கள் இது மிக்சியில் கூட அரைச்சி கூட சேர்த்துக்கலாம் தக்காளியை. 4 தக்காளி நான் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கியாச்சு பூ மாதிரி. இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கத்திரிக்காய் வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேங்க. நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி பிஞ்சு காயாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, சீக்கிரமாக வெந்துடும். இந்த கத்திரிக்காயை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்குங்க. கூடவே கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி கூட சேர்த்து கத்திரிக்காயை 2 நிமிஷம் வதக்கிட்டு 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு 2 நிமிஷம் வதக்குனீங்கன்னா போதும். அந்த பச்சை வாசனை வந்து நமக்கு சீக்கிரமாக போயிடும். அவ்வளோதாங்க. இப்போ இந்த அளவு வதக்குனா போதும். இப்போ மிளகாத்தூள் கொத்தமல்லி தூள் போட்டு 2 நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற மொச்சப்பயிறு அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். மொச்சப்பயிறு மொச்சக்கொட்டை எப்படி வேணாலும் சேர்க்கலாம். கொஞ்சமாக அதை சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே மொச்சக்கொட்டை வேக வைக்கும்போது கொஞ்சம் சேர்த்துருந்தோம், பார்த்து சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் ஒரு லைட்டாக கலக்கிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க.
உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு, இந்த குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தாலும் நல்லாயிருக்கும், திக்காக இருந்தாலும் நல்லாயிருக்கும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த காய் வந்து ஒரு முக்கால் பாகம் அளவுக்கு நல்லா வேகணும். அந்த அளவுக்கு நல்லா வெந்துட்டோம். அதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு புளி அந்த அளவு எடுத்து நல்லா கரைச்சி சேர்த்துருக்கேன். புளிப்பு அதிகமாக வேணுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா தக்காளி 4 சேர்த்துருந்தோம், அதனால புளிப்பு சுவை கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்குங்க. குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளி சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க, ஒரு 2-3 நிமிஷம். கத்திரிக்காய் வந்து முக்கால் பாகம் வெந்ததுக்கப்புறம் புளி சேர்த்துக்கோங்க. இப்போ கடைசியாக கொஞ்சமாக ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் நான் இது கூட சேர்த்துருக்குறேன். தேங்காய் கூட உங்கள் ஆப்ஷனல் தான். தேங்காய் போட்டால் நல்லாயிருக்கும், போடாமல் இருந்தாலும் நல்லாயிருக்கும். தேங்காய் ஒரு கால் மூடி மட்டும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கடைசியாக இது கூட சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லியெல்லாம் தூவிக்கோங்க. இப்போ சுவையான மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் போட்டு குழம்பு தயாராகிடுச்சு. இந்த மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் குழம்பு பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you, bye.